கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சு பார்ப்போமா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்? இன்றைக்கி வீட்டில் நான் என் பையனுக்காக செஞ்சேன். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய், மூணு பூண்டு, ஒரு மிளகாய், இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட் லேயர் அளவுக்கு வெங்காயம், அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து வெட்டி வச்சுருக்க கேரட், அதுக்கு மேலே ஒரு லேயர் வெட்டி வச்சுருக்க முட்டைக்கோஸ், இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு திருப்பு திருப்பிடிங்க. முட்டையும் வெந்துடும், காயும் நல்லா வதங்கிரும். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ஆரிகனோ, கடை ஃப்ளேவர்லாம் வரணும் இல்லையா, அதுக்காக தான் அதெல்லாம். இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. வடித்த சாதம் ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு, அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெட்டி வச்சிருக்க சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் இது கூட ஒரு கோலா உருண்டை போனஸாக சேர்த்துருக்கேன். So homemade chicken rice லவ்வோடு செஞ்சாச்சு, ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.